அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷவராசி என்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது கடகராசில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்மராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாத துவக்கத்துல ரிஷபராசியில சஞ்சாரம் செஞ்சிருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் பகவான் மாத துவக்கத்துல ராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள் ஆவணி பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி கண்ணிராசில சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோட பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபமனையில சஞ்சாரம் செய்யறார் சுக்கர பகவான் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி என்னைக்கு கடகராசியிலிருந்து பயிற்சியாகி சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது ஆவணி பத்தாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகி கன்னிராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதுமே கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறார் ராகுபகவான் மீனராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் மாத சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்யும் உங்க என்ன ஓட்டங்கள் அனைத்துமே சுகபோகம் சார்ந்த வகையில் இருக்கும் சுகபோகங்களை பெருக்கணும் சொகுசாக வாழணும் இந்த மாதிரியான மைண்ட் செட் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகம் கிடைக்கும் தாய் மீது அன்பு பாசம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் உங்க ராசியிலேயே அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அஷ்டமாதிபதி உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அதே சமயத்தில் கலத்திர ஸ்தானாதிபதியும் விரயாதிபதியுமான செவ்வாயோடு இணைந்து குரு சஞ்சாரம் செய்யும் இந்த காலக்கடல குருமங்கல யோகத்தோடு இருந்தாலுமே பனிரெண்டாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்து அதிபதியும் இணைந்து உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒரு சில நேரங்களில் நெகட்டிவ் தாட்ஸ் உங்கள் மைண்டில் வரலாம் தேவையில்லாத சிந்தனைகளை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்க பாருங்க எந்த விஷயமா இருந்தாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்தில் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்பட பாருங்க உங்க தனஸ்தானாதிபதியான புதன் பகவான் சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் மாத பிற்பகுதியில் அதாவது பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியனோடு இணைந்து ஆட்சி பலம் பெற்ற சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தோடு செயல்பட இருக்கார் இதனால் உங்கள் தன வருமானம் பிரமாதமாக இருக்கும் சுகபோகங்களை பெருக்கிற அமைப்பு நிச்சயம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே உண்டு ஆனாலுமே மாத முற்பகுதியில் புதன் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பேச்சு சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவைப்படும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க இந்த நல்லது மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் நிச்சயம் இருக்கும் தன வருமானம் சிறப்பா இருக்கும் வாக்கு சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் சுகஸ்தானத்துல புதனும் சுக்கரனும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று புதனோட இணைந்து புதாதித்யோகத்தோட மிக மிக பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில சுகபோகங்கள் மிக சிறப்பா இருக்கும் அசையா சொத்து சேர்க்கை மிக சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா சொந்த வீடு கனவாகவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறிய எடுத்தீங்கனாலே வெற்றி கிடைக்கும் பூமி மனை நிலம் இடம் வாங்கும் யோகம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி என்பர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் நீண்ட காலமாக தாயோடு இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும் தாய்க்கு இருந்த உடல் தொந்தரவுகள் சரியாகும் நீண்ட காலமாக பதவி உயர்வு எதிர்பார்த்துட்ருக்கவங்களுக்கு இந்த காலக்கடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் விவசாய துறைகளில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலக்கட்டத்தில் நிச்சயம் இருக்கும் பஞ்சமாதிபதியான புதன் பகவான் புதாதித்து யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மன அமைதி கிடைக்கும் நீண்ட காலமாக குலதெய்வ வழிபாட்டில் இருந்த தடங்கல்கள் இந்த காலக்கட்டத்தில் நீங்கும் குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு மிக சிறப்பாக இருக்கும் படிப்புல ஆர்வம் இல்லாத குழந்தைகளுக்கு கூட இந்த காலகட்டத்தில் படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும் நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு உண்டு குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடங்கல்கள் அகலும் இந்த பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சாலுமே குழந்தை பாக்கியத்தில் சில தடங்கல்களை கடந்த காலகட்டங்களில் கேது பகவான் கொடுத்திருந்தாலுமே குழந்தை காரகனான குரு பகவான் இந்த குழந்தை ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால நிச்சயம் குழந்தை பாக்கியம் ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் மாத பிற்பகுதியில் காதல் காரகனான சுக்கிர பகவான் காதல் ஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் நீண்ட காலமா காதலிச்சுட்ருக்கவங்களுக்கு உங்கள் உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்ல முடியாமல் இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கி காதல் திருமணம் உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாகவே இருக்கும் ஆறாம் இடத்த அதிபதி சுக்கர பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் தனக்கு பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கடன் கேட்டால் இந்த காலக்கட்டத்தில் கடன் கிடைக்கும் திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் இந்த காலக்கட்டத்தில் நடந்தேறும் ஏன்னா கலத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலேயும் அதே மாதிரி கலத்திர ஸ்தானாதிபதியும் குருவும் இணைந்து இந்த கலத்திர ஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினாலேயும் நிச்சயம் இந்த மாதத்துல திருமண பாக்கியம் சிறப்பாகவே கை கூடி வரும் இரண்டாம் திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் மறுமணம் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கும் நீண்ட காலமாக பிரிஞ்சிருந்த தம்பதிகள் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் மனைவி மூலமாக ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அனுகூலங்கள் இருக்கும் அஷ்டமாதிபதியான குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் எட்டுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல மறையும் போது வலி வேதனைகள் தீரும் நீண்ட காலமாக இருந்த வழக்கு நிலுவையில் இருந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால பாக்கியங்களை அனுபவிக்க கூடிய சூழல் இந்த காலக்கடல உங்களுக்கு அமையும் தந்தையால் உங்களுக்கும் உங்களால் தந்தைக்கும் அனுகூலங்கள் உண்டாகும் பாக்கியாதிபதியான சனி பகவான் தொழில் தானத்துல ஆட்சி பலம் பெற்று வக்ரகதையில சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல தொழில் யோகம் சிறப்பாக இருக்கும் இந்த சனி பகவான் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த விஷயங்களையெல்லாம் எடுத்து செய்ய முடியாம தடங்களை கொடுத்துட்ருந்தாரோ இருந்தாரோ அதையெல்லாம் இப்போ இருப்பார் தடங்களா இருந்த விஷயங்களை இப்போ எடுத்து செஞ்சு அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில் வகையில் இருந்த மந்தத்தன்மை அனைத்தும் விலகும் தொழில் வகையில் புதிய ஒப்பந்தங்கள் இந்த கால கிடைக்கும் உபஜயஸ்தானமான லாபஸ்தானம் பதினோராம் பாவகத்தில் பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால லாபங்கள் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு தேவையான சகல விதமான வளங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டு யோகம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் அந்நிய மதத்தினர் மூலமாக ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் அந்நிய தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமாக வெளிநாட்டுக்கு போகணும் அங்கே போய் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு யோகம் சிறப்பாகவே கிடைக்கும் நண்பர்களாலேயும் இந்த காலகட்டத்தில் அனுகூலங்கள் இருக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல அம்மன் வழிபாடு செய்யறது மூலமா வாழ்க்கையில முன்னேற்றங்கள் உண்டாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்